ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். காய்கறி எப்படி நம்ம சீக்கிரம் டக்குன்னு கட் பண்ணுறதுங்கிறத பற்றியும், இட்லி மாவு எப்படி தான் இருந்தாலும் சாஃப்டாக எப்படி இட்லி செய்யலாம் எத்தனை நாள் ஆனாலும் அப்படிங்கிறத பற்றியும் நிறைய டிப்பு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த லேடிஸ் ஃபிங்கர் இருக்குல்ல வெண்டைக்காய், இதை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு ரெண்டாக நல்லா வகுந்துக்குங்க. நடுவில் வந்து நம்ம பச்சை மிளகாலாம் கீறி விடுவோம்ல, அதுமாரி நல்லா நாலாக கீறி விட்டுக்கலாம். இந்த மாரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஒரு கிண்ண அளவுக்கு ஒரு ஈடு இட்லி, ஒரு 20 இட்லி ஊற்றுறீங்கன்னா ஒரு 5 வெண்டைக்காய் அந்த மாரி எடுத்துக்கங்க. இந்தமாரி கட் பண்ணிவிட்டு நம்ம அதை வச்சுக்கலாம். இந்த பவுலில் வச்சுட்டு நம்ம இதை யூஸ் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா இட்லி ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். அதில் ஒரு நம்ம வெண்டைக்காயில் பார்த்திங்கன்னா ஒரு கொழ கொழப்பு தன்மை இருக்கும். இன்னொரு பவுலில் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் வச்சுக்கலாம். நம்ம ரெண்டு விதமாகவும் இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். இந்த ரெண்டு விதத்தில் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குது, எது உங்களுக்கு இருக்குது வீட்டில் இருக்கோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் செய்யுங்க. ரெண்டு டிப்புமே நல்லா இட்லி சாஃப்டாக இருக்கும். எவ்வளவு நாள் ஆயிருந்தாலும் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த டிப்பு நீங்கள் பயன்படுத்துகிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நீங்கள் வந்து மாவு இட்லி ஊற்ற போகிறீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே இந்தமாரி வெண்டைக்காய் போட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுமாரி எண்ணெயாக இருந்தால் நல்லெண்ணெயாக இருந்தால் 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற்றி நல்லா கலந்து மாவில் நல்லா கலந்து வச்சிடணும். அதுமாரி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து இட்லி ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இதுமாரி பார்த்திங்கன்னா மாவு அரைச்சோன்னா பார்த்திங்கன்னா அதில் வெத்தலையை போட்டு வைப்பாங்க. வெத்தலையை வந்து மாவு மேலே கரைச்சிட்டு மாவு மேலே போட்டு வைப்பாங்க. அது ரொம்பவும் புளிக்கவும் புளிக்காது, ப்ளஸ் சாஃப்டாகவும் இருக்கும். அது ஒரு வீடியோவில் நம்ம அடுத்த வாட்டி பார்க்கலாம். இப்போ இந்த ரெண்டு டிப்பையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். லைவாக நான் உங்களுக்கு இட்லியும் ஊற்றி காட்டுறேன். அப்போ உங்களுக்கு தெரியும். பார்த்திங்கன்னா ரெண்டு மெத்தடுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும் ரெண்டுத்துலேயுமே. எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ வெண்டைக்காய் இல்லைன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். வெண்டைக்காய் இருக்குங்கிறப்ப வெண்டைக்காய் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லெண்ணெய் நல்லா இது மாதிரி மாவில் நல்லா கலந்துக்கலாம். கலந்த உடனே பார்த்திங்கனாலே அதில் பபுள்ஸ்லாம் வந்து அது கொஞ்சம் நல்லா அப்படியே உப்புற மாதிரி ஒரு தன்மை வரும். பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகும் மாவு. ஸோ இதைமாரி நல்லா கலந்துக்குங்க. மாவு அரைக்கிறப்பையும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கிரைண்டர் சூடாகாமல் அரைக்கணும். அதுக்கு என்ன பண்ணலான்னா நம்ம வந்து ஐஸ் க்யூப் வந்து நிறையா மேக் பண்ணி வச்சுட்டு, இல்லை ஐஸ் வாட்டர் வச்சுட்டு உளுந்து அரைக்கிறப்ப அந்த தண்ணி வந்து நார்மல் தண்ணி யூஸ் ஆகாமல் ஐஸ் வாட்டரோ ஐஸ் க்யூபோ யூஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா கிரைண்டரும் சூடாகாது, மாவும் நல்லா புஸ் புஸ்ன்னு நல்லா வரும், குவான்டிட்டியும் அதிகமாக கிடைக்கும். இப்போ நம்ம இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம். இதேமாரி நம்ம சின்ன சின்ன டிப் யூஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நம்மளோட இட்லி ரொம்பவும் சூப்பராக இருக்கும். பார்த்திங்கனாலே தெரியும், மாவே பாருங்கள் எவ்வளோ நல்லா பஃபியாக வந்திருக்குன்னு. அப்போ இட்லியும் கண்டிப்பாக சூப்பராக தானே இருக்கும். ஸோ அதனால் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
மாவை அரைக்கிறப்ப நம்ம பார்த்திங்கன்னா ஊற வைப்போம், உளுந்து ஊற வச்சு வெளியில் வைப்போம். அதேமாரி வைக்காமல் நல்லா அலசிட்டு உளுந்தை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். அதுவுமே பார்த்திங்கன்னா கூலிங்காக ஆகுதா, ஸோ நம்ம கிரைண்டரில் அரைக்கிறப்ப சீக்கிரம் சூடாகாது. அதனாலேயும் மாவு சீக்கிரம் புளிக்காமையும் சூடாகாமல் இருக்கிறனால நிறைய பஃபியாக மாவு நிறையா குவான்டிட்டி கிடைக்கும். நம்ம 12 கப்பு ரைஸ் போடுறோம்னா ஒரு கப்பு உளுந்து போட்டாலே போதும், அந்தளவுக்கு நம்மளுக்கு குவான்டிட்டி கிடைக்கும். இப்போ இது வந்து வெண்டைக்காய் போட்டது. நான் வெண்டைக்காவெல்லாம் கையால் எடுத்து நான் ரிமூவ் பண்ணி போட்டுறேன். நீங்கள் கையால் இது மாதிரி அழுத்தி எடுத்திங்கன்னா மாவெல்லாம் வந்துடும். வெண்டைக்காக நம்ம எதுலையாவது யூஸ் பண்ணணும், குழம்புல பொரியலில் யூஸ் பண்ணணும்னா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம், தொடச்சிட்டு. அப்படி இல்லைனாலும் போட்டுடலாம் வேணான்னா. ஸோ இதேமாரி எடுத்துகிட்டு இதை வந்து நான் ஒரு தட்டில் ஊற்றி காமிக்கிறேன். இப்போ ரெண்டு மெத்தடுமே பார்த்திங்கன்னா ரொம்பவும் சூப்பராக இருக்கும். ஸோ இதை நல்லா கலந்துட்டு இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இதையும் நம்ம இட்லி மாதிரி ஊற்றிட்டு சாப்பிடுவோம். இதுலேயும் பாருங்கள், நல்லா பபுள்ஸ் வந்திருக்கு. நம்ம 10 நிமிஷம் தான் வச்சுருக்கோம். ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி வச்சோம்னா இன்னும் நல்லா ஃபர்மெண்டேஷன் ஆகும். அதில் உள்ள வெண்டைக்காயில் உள்ள அந்த கொல கொழப்பு தன்மையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மாவில் வந்து சேர்ந்து கிடைக்கும். ஸோ அதனால் இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து 10 நிமிஷம் தான் வச்சோம். ஸோ இப்போ ஊற்றிட்டோம். இப்போ நான் இதை வேக வச்சுட்டு நம்ம எப்போதும் போல் தான் நம்ம இட்லி எப்படி ஊற்றோம்னா நார்மலாக ஊற்றிட்டு அதேமாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சிடலாம். இது வந்து ஆயிலில் பண்ணது அடியில் இருக்குது, மேலே வந்து வெண்டைக்காய் யூஸ் பண்ணி பண்ணது. ஸோ ஒரு தட்டுக்கும் ஒரு தட்டுக்கும் குழிக்கும் கேப் இருக்கிற மாதிரி வச்சு பார்த்து விட்டுங்க. இந்த மாதிரி சைடில் துணியெலாம் இருந்ததுன்னா உள்ளார விடுங்க. ஏன்னா நம்ம மூடி இல்லை அது சிக்குனுச்சுன்னா திறக்கிறப்ப சிரமமாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சாஃப்டாக நம்ம ஊற்றுனதோட என்லார்ஜ் ஆகிருக்கு. இப்போ எடுத்து பார்த்தோம்னா இன்னும் சூப்பராக தெரியும். லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்குங்க. தண்ணி தெளிச்சுட்டு எடுத்தோம்னா இன்னும் ஒட்டாமல் வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, குண்டு குண்டாக சூப்பராக கிடச்சிருக்கு நம்மளுக்கு.
நான் வந்து மாவு ஊற்றுறப்ப பார்த்திங்கன்னா லைட்டாக தான் ஊற்றினேன், ரொம்ப ஃபுல்லாக ஊற்றலை. அப்படி இருந்தும் பாருங்கள் எப்படி நம்மளுக்கு சாஃப்டாக பொங்கி வந்திருக்கு மாவு. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் இந்த டிப் பயன்படுத்துங்க. இந்த ரெண்டு டிப்பில் எதுவாக இருந்தாலுமே ரெண்டுமே நல்லாயிருக்கும். நான் அடுத்த தட்டையுமே உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த இட்லிக்கும் இந்த இட்லிக்கும் ஒன்றும் இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு இதுதான், உங்களுக்கு ஒரு நல்லெண்ணெய் வாசனை கிடைக்கும். நல்லெண்ணெய் வாசனை பிடிக்கும் அப்படின்னா அந்த நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க. ரொம்பலாம் வாசனையாலாம் இருக்காது, நம்ம ரொம்ப கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பட் அதையும் சில பேர் கண்டுபிடிப்பாங்கல்ல, ஸோ அதுக்கு சொல்கிறேன். இது நல்லெண்ணெய் ஊற்றுனது பாருங்கள், அதுவும் அதேமாரியே தான் வந்திருக்கு. ரெண்டு டிப்புமே ரொம்ப பர்ஃபெக்டாக வேலை செய்யுது. நான் யூஸ் பண்ணி பார்த்தேன் பாருங்கள். இதுவுமே நல்லா உப்பி இருக்குது. நம்ம துணியில் ஒட்டாமல் எப்படி வருது பாருங்கள். இதுவுமே சாஃப்டாக இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், நான் சுடுது ரொம்ப போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம கேக்கெலாம் பேக் பண்ணுறப்ப எவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அதை விட அதிகமாகவே நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த இட்லியும் பாருங்கள், எந்த சேஞ்சஸும் இல்லை. நான் சொன்ன மாதிரி நல்லெண்ணெய் ஸ்மெல் இருக்கும் லைட்டாக, அவ்வளோதான். அதுவும் சில பேர் கண்டுபிடிப்பாங்க ரொம்ப மைனூட்டாக, அந்த உங்களுக்கு தான். நம்ம எப்பொழுதும் போல் ஹாட் பாக்ஸில் வச்சு சர்வ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம நிறைய காய்கறி வெட்டுவோம். சில நேரத்தில் பொரியலுக்கு அவியலுக்கெலாம் பார்த்திங்கன்னா நிறைய காய்கறி கட்டுறப்ப ரொம்ப சிரமப்படுவோம். வெண்டைக்காய், பீன்ஸ் இந்தமாரி நிறைய காய்கறி கட் பண்ணுறப்ப எல்லாத்தையும் ஒரே டைமில் வெட்டுறப்ப நம்மளுக்கு ரொம்பவும் சிரமமாக இருக்கும். அந்தமாரி டைமில் இதேமாரி ஒரு லப்பர் பேண்ட் எடுத்துங்க. இதேமாரி லப்பர் பேண்ட் யூஸ் பண்ணி கட் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா உங்கள் வேலை சட்டுன்னு முடிஞ்சிடும், ஈஸியாகவும் டக்குன்னு முடிச்சிடலாம். இதேமாரி எல்லாத்தையும் ஒரே வாட்டத்தில் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த டிப் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகும். நம்மளுக்கு வந்து பொரியல்லாம் பண்ணணும், காய்கறி பீன்ஸாக இருக்கட்டும், கொத்தரங்காய், அவரைக்காய் எல்லாமே பார்த்திங்கன்னா கத்திரிக்காய்லாம் நம்ம டக்குன்னு வெட்டிடுவோம். ஆனால் இந்தமாரி காய்கறிலாம் வெண்டைக்காய்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய வெட்டுற மாதிரி ஃபீல் ஆகும். அந்தமாரி ஃபீல் ஆகாமல் இருக்கிறதுக்கு இதேமாரி நம்ம ஒரு காய்கறி எடுத்துகிட்டு இதை வந்து லப்பர் பேண்ட் போட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. உங்கள் கை எந்த அளவுக்கு கொள்ளுதோ அந்த அளவுக்கு அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. நம்ம இது மேலே லப்பர் பேண்ட் போட்டுடலாம். இது ஒரு வந்து எதுனா க்ரிப் கொடுக்குறதுக்கு தான். இதுக்கு இந்தமாரி போட்டு கட் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்தமாரி நீங்கள் எல்லாத்தையும் போட்டு போட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட ஒரு 3 லப்பர் பேண்ட் இருக்குன்னா இந்த மாதிரி போட்டுட்டு, எனக்கு 2 லப்பர் பேண்டே என்கிட்ட இருக்கிறது கரெக்டாக இருந்துச்சு. இப்போ கட் பண்ணிவிட்டு எட்ஜஸை கட் பண்ணிட்டு மற்றதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரே டைம்லேயே நம்ம பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 வெண்டைக்காவே நம்ம வெட்டுறோம். அப்போ நம்மளோட டைமும் சேவ் ஆகுது, நம்மளுக்கும் டயர்ட் ஃபீல் கிடைக்காது. கட் பண்ணுறதும் நம்மளுக்கு ஒரு ஈஸி வேலை மாதிரி ஆகிடும். காய்கறி கட் பண்ணணுன்னாலே நம்ம ரொம்ப டயர்ட் ஃபீல் எடுப்போம். ஸோ அதுமாரி இல்லாமல் டக் டக்குன்னு முடியும். ஸோ இதேமாரி எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வெண்டைக்காய் மட்டும் இல்லை, அவரைக்காய், கொத்தரங்காய், பீன்ஸ், இதேமாரி கேரட் கூட நீங்கள் நல்லா ஸ்லைசஸ் பண்ணணுன்னா இதேமாரி சேர்த்து வச்சு பண்ணலாம். இல்லை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணணுன்னாலும் ஃபஸ்ட்டு கீறிட்டு அதை லப்பர் பேண்டில் சின்ன சின்ன ஸ்லைஸ் நீட் நீட்டாக வெட்டிட்டு அதை லப்பர் பேண்டில் கட்டிட்டு பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டக்குன்னு முடியும். இதேமாரி தான் கட் பண்ணி நம்ம டக்குன்னு எடுத்துடலாம். இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இதுவும் யூஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ வெண்டைக்காய் இருந்துச்சு, பவுல் ஃபுல்லாக இருந்துச்சு, கட் பண்ணிட்டோம். இது 4 பேருக்கு தேவையான பொரியலுக்கு இது போதும். ஸோ இவ்வளோ சீக்கிரம் வேலை முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு நிறைய வீட்டு வேலையை செய்ய முடியும், ப்ளஸ் டைமும் சேவ் ஆகும். இந்த மிச்சம் இருக்கிற வெண்டைக்காவை நம்ம எப்படி ஃப்ரிட்ஜ் இல்லாமல் ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பாட்டிலாக எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்தளவுக்கு இருக்கோ அந்தளவுக்கு எடுத்துங்க. நான் பெரிய வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். பாதியில் பார்த்திங்கன்னா கட் பண்ணிவிட்டு தனியாக எடுக்காமல் ஒரே ஒரு எட்ஜஸ் மட்டும் விட்ருக்கேன், மூடி திறக்கிற மாதிரி அந்த இடம் மட்டும் அப்படி விட்ருக்கேன். அதை வந்து என்ன பண்ணால் வெண்டைக்காய் எல்லாத்தையும் அந்த வாட்டருக்குள்ளார நல்லா மூழ்கிற மாதிரி தண்ணி வச்சுட்டு அது உள்ளார போட்டு வச்சுருங்க. இந்தமாரி வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா 10லேருந்து ஒரு 15 நாள் வரைக்குமே ஸ்டோர் பண்ண முடியுது. நான் மிச்சம் இருக்கிற வெண்டைக்காய்லாம் நான் இப்படி தான் போட்டு விட்ருவேன். எப்போ தேவைப்படுதோ நம்ம எடுத்து டக்குன்னு சாப்பிடக்கூட செய்யலாம். வெண்டைக்காய் வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்பவும் நல்லது. நான் அந்தமாரி குழந்தைங்க சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா இதேமாதிரி போட்டு தண்ணியில் வச்சுருக்கேன். வாஷ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை, வாட்டரில் தான் நம்ம போட்டு வச்சுருக்கோம். ஸோ டக்குன்னு எடுத்து சாப்பிட்லாம். ஸோ இந்த டிப் கண்டிப்பாக யூஸ் ஆகும். இது வெண்டைக்காய் மட்டும் இல்லை, நிறைய காய்கறிகள் இந்தமாரி நம்ம ஃப்ரிட்ஜ் இல்லாமல் வெளியிலே ஸ்டோர் பண்ணலாம். சாதாரணமாக நீங்கள் வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஈரப்பதம் இல்லாதனால அப்படியே தோலெல்லாம் சுருங்கி வதங்கி போயிடும். நீங்கள் இந்த மாதிரி வாட்டரில் வச்சு பாருங்களேன், கண்டிப்பாக பார்த்திங்கன்னா அதில் ஒரு மாய்ச்சர் இருக்கிறதுனால அப்படியே இருக்குது, அழுகியெல்லாம் போகல. எனக்கு 10 நாள் வரைக்கும் நான் வந்து தண்ணி கொஞ்சம் சேஞ்சஸ் ஆனால் மட்டும் தண்ணியை ஊற்றிட்டு வேறு தண்ணி ஃபில் பண்ணேன், அவ்வளோதான். மற்றபடி நல்லா தான் இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லோரும்.